ஒரு ஆக்டர் இந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலேயும் வல்லுநராக இருக்காரேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வியந்து தான் பார்க்குறாங்க. சினிமாவை தாண்டி மிமிக்ரி கலைஞர், பின்னணி பாடகர், செண்டை மேள கலைஞர் அப்படின்னு பல திறமைகளை கொண்ட நடிகர் தான் jayaram அவர்கள். இப்போது விவசாயத்துலேயுமே ஆர்வம் இருக்கேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வியந்து தான் பார்க்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக மாட்டு பண்ணையை நடத்தி வந்துட்டு இருக்காரு. 5 மாடுகளுடன் துவங்கிய இந்த பண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கி 8 ஏக்கர் நிலத்தில் 60க்கும் மேற்பட்ட பசுக்களை தன் பண்ணையில் வளர்த்து வருகிறார் jayaram அவர்கள். இவரது செயலை ஊக்குவிக்கும் விதமாக கேரள அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு சிறந்த விவசாயி அப்படின்ற ஒரு விருதை கூட வழங்கியிருந்துச்சு. இப்போது அந்த ஒரு விஷயம்லாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே ஒரு வியந்து பார்க்குற மா மனிதராக நடிகராக வந்து jayaram அவர்கள் விளங்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.